ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு அழகான பியூட்டிஃபுல் குயின் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க name?
என் name Roshini.
Roshini. Super. Okay, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நல்லா போகுது.
நல்லா போகுதா? என்ன ஒர்க் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஐடில ஒர்க் பண்றேன்.
ஐடில ஒர்க் பண்றீங்க.
ஆமா.
சூப்பருங்க. எப்படி வேற லெவலா?
அப்படின்லாம் சொல்ல முடியாது, போயிட்டே இருக்கு.
ஏன்னா நாங்களாம் வந்து ஐடில உள்ளவங்க தான் பார்த்து பொறாம போடுறோம். ஏன்னா வந்து ஏசில உட்காந்துட்டு ஜாலியா மந்த்லி ஆனால் பைசாலாம் கிரெடிட் ஆயிடுது,
எவ்வளோக்கு எவ்வளோ சேலரி அதெல்லாம் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு ஒர்க்குமே இருக்கும்.
ஒர்க் இருக்கும்.
பிடிச்சி பண்றோம் அப்படின்னா நமக்கு அதோட ப்ரெஷர் பெருசா தெரியாது.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க?
Okay, nice. இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பேருக்கு பதிலா ஒரு ஃப்ளவர் நேமை சூஸ் பண்ணீங்கன்னா என்ன ஃப்ளவர் நேம் வச்சுப்பீங்க?
ம். நான் வந்து ரோஸ் சொல்வேன்.
ரோஸ். ஏன்னா ரோஷினினால ரோஸா?
ஆமா, மோஸ்டா சின்ன வயசுல இருந்து என்ன பெட் நேம் அப்படி கூப்பிடுவாங்க.
ம்
அது இல்லாம எனக்கு ரோஸ் ஏன் பிடிக்கும் அப்படின்னா, லைக் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
ம் ம்
அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா அந்த முள் எல்லாமே இருக்கும். ஸோ எவ்வளோ அழகா இருந்தாலும் அதுல வந்து அதுல கொஞ்சம் பிரச்சனையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, நீங்க அழகை மட்டும் பார்த்து போக கூடாது அப்படின்றத ஒன்று சிம்பலைஸ் பண்ற மாதிரி
ம் இருக்கு, இருக்கு, பிரச்சனை இருக்கு.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது.
எனக்கு அது தோணும்.
பாத்தீங்களா? அப்ப ரோஷினி கிட்டயும் ஏதோ பிரச்சனை இருக்கா இல்லையா?
கோவம் வரும். பட் அதே சேம் டைம் அந்த ஃப்ளவர் வந்து பார்க்க உங்களுக்கு பிளசண்டா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம் ஆமா ஆமா.
ஸோ அதனால நான் ரோஸ் சொல்லுவேன்.
ஸோ ஓகே, ஃபுல்லா வந்து பாசிட்டிவா கொடுக்கறவங்கள அங்கங்க கொஞ்சம் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா எல்லாருக்குமே அந்த நெகட்டிவ் ஷேட் இருக்கும். இங்க கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா தெரியுது ஃப்ளவர்ல, அவ்வளவுதான்.
சூப்பர், ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
ஜெனஷா.
ஜெனஷா. சூப்பருங்க, பேரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you.
Okay sir, உங்க நேம்?
கிருஷ்ணகுமார்.
கிருஷ்ணா குமார்.
குமார்.
ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் எல்லாம்?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? ஓகே சார் வந்து கொஞ்சம் நர்வஸ் ஆகுறாரு, ஸோ அவங்க பொண்ணுகிட்ட பேசலாம். சொல்லுங்க, வாங்க, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் எல்லாம்?
சூப்பராக போகுது.
என்ன ஒர்க் பண்றீங்களா இல்ல படிக்கிறீங்களா?
அதில் படிக்கிறேன்.
படிக்கிறீங்க. ஓகே, இங்க எந்த ஆக்சுவலி நீங்க எந்த ஊரு?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. சூப்பருங்க. ஓகே, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பண்ணலன்னா டே ஃபுல்ஃபில் ஆகாது அப்படின்னு நினைக்கிற விஷயம்னா என்ன விஷயம்? ம் தம்பி பிடிக்கும்.
எனக்கு தம்பி தான் பிடிக்கும்.
ஓகே. ம் என்னாச்சு? ஏன்?
வீட்டில் நானும் தம்பியும் தங்கச்சியும் தான்.
ம் ஓகே
தம்பி குடும்ப கஷ்டத்துக்காண்டி சின்ன வயசுலேயே வெளிநாட்டுக்கு போயிட்டார்.
ஓகே
அதால நான் மிஸ் பண்ணுறேன்.
ஓகே.
சின்ன வயசுலேயே போனதால் எல்லாமே இருக்கும்போது தம்பி எங்களோட இல்லை.
ம்
கஷ்டத்துல இருக்கும்போது இருந்தார். ஆனா இப்ப எல்லாமே இருக்கு, காசு பணம் எல்லாமே இருக்கு. ஆனா தம்பி இல்லை பக்கத்துல.
ம்
அவனோட கதை கடிக்கு எனக்கு எதுவுமே ஃபீல்ஃபுல் ஆகாது.
ஓகே,
எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா தம்பி தான்.
தம்பி தான். சூப்பர். உங்க தம்பி கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ வந்து நீங்க வந்து ஒரு அக்காவா சூப்பரா நீங்க அவங்கள பத்தி சொல்லியிருக்கீங்க. ஸோ don't worry, ஓகேவா? பாருங்க, அவங்க காசு பணம்லாம் இருக்குன்றீங்க, அப்புறம் என்ன, இதுக்கப்புறம் ஜாலியா இருங்க. ஓகே, உங்க பொண்ணு கூட இருந்தா சந்தோஷமா இருக்கும்ல, அதை சொல்லிடுங்க. ஓகே ஓகே.
பிள்ளைகளோட இருந்தால் சந்தோஷம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பசங்க பொண்ணுங்க கூட இருந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாரு.
ம்.
ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி அவங்க தம்பினா ரொம்ப பிடிக்கும், அவங்க கூட வந்து இருந்திருந்தா இன்னும் நல்லா ஃபில்ஃபில் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பர். உங்க தம்பி பேர் சொல்லிடுங்க.
தர்ஷன்.
தர்ஷன். ஓகே, தங்கச்சி பேரு?
அனோஜா.
அனோஜா. Okay, super. ரொம்ப அழகா பாத்தீங்களா, ஒரு அக்காவா இருந்து ரொம்ப மிஸ் பண்ணி அவங்கள பத்தி பேசியிருக்காங்க. ரொம்ப எனக்கே ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. Thank you.
Thank you.
ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
selfie பொண்ணு.
Selfie ponnu.
வார வாரம் நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. ஸ்காட்லாண்ட்ல ஸ்னோ என்ற வேர்டுக்கு எத்தனை வேர்ட்ஸ் இருக்குன்னு தெரியுமா? மொத்தமா 421 வேர்ட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்பிட்டர்ஸ் பீப்புள் அப்படின்னு ஸ்னோ என்ற ஒரு வேர்டை வேற வேற விதமா சொல்லுவாங்களாம். யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல ரொம்ப ஸ்மாலஸ்ட் ஸ்டேட் எதுன்னு தெரியுமா? ரோட் ஐலாண்ட் தான் யுனைடெட் ஸ்டேட்ல ரொம்ப ஸ்மாலஸ்ட் ஸ்டேட்னு சொல்றாங்க. இத ஓஷியன் ஸ்டேட்னு கூட சொல்றாங்க. இங்கதான் யூஎஸ்லயே ரொம்ப சீ ஃபுட் அதிகமா கிடைக்கிற இடம்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
பானுப்ரியா.
பானுப்பிரியா. எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓ, ஆல் குட், எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு?
Fine fine.
Okay, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்ஸ் உங்க லைஃப்ல ட்ரை பண்ண நினைக்கிற வியர்டஸ்ட் திங்னா எது?
How do I tell you?
Weirdest திங்கான்னு தெரியல, பட் ரொம்ப தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நம்மளை வந்து பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, திடீர்னு வந்து பேசும்போது இல்லைங்க உங்களை யாருன்னு எனக்கு தெரியலன்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண வச்சுட்டு அவங்களே கன்ஃபியூஷனை திருப்பி விடணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
அண்ட் இன்னொரு ஒரு விஷயம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது இல்லை சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிற மாதிரி இருக்கிறதுலாம் எனக்கு ஓகேவா இருக்குன்னா அது சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன்.
ம்
ஸோ இந்த ரெண்டு விஷயம்
இந்த விஷயம் இப்போ வந்து அந்த மாதிரி இப்போ பீப்புள் வந்து பேசுனாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து நீங்க வேணும்னே பண்ணுவீங்களா? அது எப்படி? அது
வேணும்னு தான் அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி அவங்களோட லைக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
இல்லை பண்ணதில்லை. I wish to, I like to அப்படின்னு சொல்ல வரேன்.
இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஷூர்.
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
Hi, Abhi.
அபி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அபி?
ஸோ ப்ரெசன்ட் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கேன்.
Is it?
ஓ, சூப்பருங்க. எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
அப்ப எல்லா வாய்ஸும் பேசுவீங்களா?
அப்படி இல்லை இல்லைங்க, ஏதோ
சும்மா நல்லா போயிட்டு இருக்கா? Okay, next. நீ கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பேருக்கு பதிலா ஒரு ஃப்ளவர் நேம நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன நேம் வச்சுப்பீங்க?
ஓகே. ஜாஸ்மின்.
ஜாஸ்மின். ஏன் ஜாஸ்மின்?
அப்படிலாம் கேட்டேன் என்ன சொல்றது? ஆக்சுவலி ஜாஸ்மினோட ஸ்மெல் எப்படி ப்ளசண்டா இருக்குமோ அதே மாதிரி நான் போற இடம்லாம் ஒரு ப்ளசன்ட் ஃபீலை கொடுத்துடணும் அப்படின்னு தான்.
ம் ம்
முடியல.
சூப்பருங்க. இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்டா நம்ம கிட்ட கொஸ்டின் கேட்டாங்கன்ற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் யோசிச்சீங்க, பார்த்தா வேற லெவல்ல ஆன்சர் பண்ணிட்டீங்க. வேற ஏதாவது இருக்கா?
How do I tell you?
Fragrance தாங்க, nothing much.
Okay, nice. அவங்க வந்து ஜாஸ்மின் சூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. Yeah, sure.
இது Jaya Max
selfie பொண்ணு.
வார வாரம் நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. பிளானட் ப்ளூட்டோவை ரீச் பண்ண எவ்வளவு ஸ்பீட்ல போகணும்னு தெரியுமா? லைட்டோட ஸ்பீட்ல டிராவல் பண்ணா ப்ளூட்டோவை 4 ஹவர்ஸ்ல ரீச் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. கொரில்லா எப்ப பர்வ் பண்ணுன்னு தெரியுமா? அதாவது ஏப்பம். கொரில்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போதுதான் ஏப்பம் விடுன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம செல்ஃபி பொண்ணு ஷோல கூட ஒரு பிரதர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
Hi, I'm name Nitish.
Nitish. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நிதிஷ்?
நான் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன், கிரிப்டோ ட்ரேடு அது போல் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர். ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா தான் போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? இங்க என்ன shopping வந்தீங்களா? ஜாலியா சுத்திட்டு இருக்கீங்க?
இல்லை, ஒரு ஒர்க் விஷயமா வந்துட்டுருக்கேன். பட் இங்கே தான் தங்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஓகே,
ஜஸ்ட்டு ஒரு வாக்கு பிசினஸ் தான் வந்து போய்.
சும்மா ஜாலியா சாப்பிட்டுட்டு தூக்கம் வருதுன்னு.
ஆமாம், ஜாலியாக.
ஓகே, இன்னைக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பண்ணலனா டே ஃபுல்ஃபில் ஆகாது அப்படின்னு நினைக்கிற விஷயம்னா என்ன விஷயம்?
இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஆகும்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு 5000 ஏர்ன் பண்ணால் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. Daily income.
ஓ, ட்ரேட் மார்க்கெட்ல.
ஆமாம், டெய்லி ஒரு 5 ட்ரேட் எடுக்கணும்.
ஓகே. ம் ம் ம்
அது லாஸோ ப்ராஃபிட்டோ, பட் என்னுடைய அச்சீவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு இன்கம் பார்த்துட்டே இருக்கணும். அப்படி இன்கம் ஆகலைன்னா டெய்லி ஃபுல்ஃபில் ஆகாது.
ம்
பட் நல்லா சாப்பிட்ணும். சாப்பிட்லன்னா எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாது. ஏதாச்சும் நான் அப்பப்போ சாப்பிட்டே இருப்பேன்.
ம் ம்
அதுதான் என்னுடைய ஹேபிட்டு. பட் அதுதான் வந்து எனக்கு நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும், இன்கம் பார்த்த மாதிரி இருக்கும்.
ம்
இதுதான். இன்னொன்று, ஏதாச்சும் ஒரு கற்றுக்கிட்டே இருப்பேன், லேர்னிங் பண்ணிகிட்டு இருப்பேன் பிஸ்னஸ் பற்றி.
சூப்பர் ப்ரோ. ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு புக்ஸு இப்போ புதுசாக ஒன்று எடுத்துனா அந்த சைக்காலஜி ஆஃப் மணி, அந்த புக்கு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
பட் இப்போ அது கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கேன், அது படிச்சுட்டு இருக்கேன்.
ம்
அது பார்க்கும்போது ஒரு நம்ம காம்பவுண்டிங் இன்கம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இன்கம் வருதுன்னா அதை எப்படி நீங்கள் காம்பவுண்டிங் பண்ணலாம், பெருசு பண்ணலாம், லாங் டைம் எப்படி கொண்டு போகலாம், அது எல்லாம் பண்ணும்போது ஒரு ஒரு விஷயம் புதுசு புதுசாக கற்றுக்கும். ஒரு இன்னைக்கு ஒரு விஷயம் போனோம்னா இப்போ வந்து நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம். இப்போ இவங்க வந்து கேட்குறாங்க, இவங்க மூலியமாக எனக்கு ஒரு ஏதாவது ஒரு நாலேஜ் வருது, அதை நான் அக்செப்ட் பண்ணி கேட்ச் பண்ணி அதுதான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து ஃபுல்ஃபில்னு நினைப்பேன்.
ஓ சூப்பர் ப்ரோ. சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ண, நான் வந்து நீங்க பேசவே மாட்டீங்கன்னு பார்த்தா ஒண்ணுதான் கேட்டேன், ஃபுல்லா என்ன கொஸ்டினே கேட்க விடாம நீங்க பேசிட்டீங்க ப்ரோ.
தூக்கம்னா பிடிக்கவே பிடிக்காதுங்க, தூங்கவே மாட்டேன்.
ம்
எனக்கு எப்படி சொல்றேன்னா, டெய்லி காலையில் எழுந்துக்கணும்.
ம்
தூங்கணும்னா சோம்பேறி ஆகிடும், தூங்கவே கூடாது. சும்மா இருந்தால் கூட நடந்துனே இருப்பேன், எதனாவது கற்றுக்கிட்டே இருப்பேன், சுற்றிட்டே இருப்பேன், பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
ஒரு தவறு செஞ்சால் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கு அடுத்து கடத்துக்கு போகும்போது அதை மாற்றிக்கிட்டோம்னா அது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நினைக்கிறேன் நம்மளுக்கு தான். பிரச்சனை வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் எனக்கு தேவை வந்து பிரச்சனை வரணும்னு நினைப்பேன். ஏன்னா அந்த பிரச்சனை சால்வ் பண்ணால் மட்டும் நெக்ஸ்ட் கட்டத்துக்கு நம்ம போக முடியுமே. அதனால எனக்கு வந்து ஃபுல்ஃபில்னா டெய்லி டெய்லி ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும்.
ம்
அதுதான், அது கற்றுக்கிட்டா தான் ஃபுல்ஃபில் ஆகும், இல்லை ஃபுல்ஃபில் ஆகாது.
சூப்பரா, ரொம்ப நல்லா அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ ஓகே.
இது Jaya Max
selfie ponnu.
Okay, நம்ம selfie ponnu ஷோல கூட ஒரு பையன் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
என் பேர் ராகுல்.
ராகுல். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
ஏன் லைஃப்பில் நல்லா போயிட்டு.
நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்ஸ் உங்க லைஃப் டைம்ல நீங்க ட்ரை பண்ண நினைக்கிற வியர்டஸ்ட் திங் என்னன்னா அப்படின்னு.
ஓகே, வியர்டஸ்ட் திங் பார்த்தா எனக்கு பஞ்சு ஜம்பிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ரொம்ப ஆசை.
ஏன்னா அது நம்ம ஹோல் லைஃபே நம்ம பணையம் வச்சு நம்ம பண்ணுற ஒரு விஷயம்.
ம்
ஸோ லைஃப்பை பற்றின நிறையா பயம் இருக்குது. அது பண்ணிட்டா ஒன்ஸ் அதுலேருந்து கிளியர் ஆகிடுவேன்.
அது ஒண்ணு பண்ணிட்டாவே போதும். ஸோ வேற எதுக்கும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
வேற ஏதாவது இருக்கா?
வேற வியர்டஸ்ட் திங்னு எதுவும் இல்லை. இதான் பஞ்சு ஜம்பிங் பண்ணணும். ஸோ அதான் என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் இருக்குது.
ட்ரை பண்ணுவீங்களா ஃபியூச்சர்ல?
ஏன் கண்டிப்பாக கண்டிப்பாக லைஃப்பில் ஒருத்தர்
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ.
நைஸ், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகே, ஏன் எடுத்துக்கலாம்.
இது Jaya Max.
Selfie ponnu.